நாடு முழுவதும் பிற்பகல் தொடங்கிய மருத்துவ இளங்கலை படிப்பிற்கான நீட் தேர்வு நிறைவடைந்தது. தமிழகத்தில் முப்பத்தோரு மாவட்டங்களில் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டு சுமார் ஒன்றரை லட்சம் பேர் தேர்வு எழுதினர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ஐயப்பன் தரக்கூடிய நேரலை தகவல்களை கேட்கலாம். வணக்கம் ஐயப்பன், நீட் தேர்வு தற்போது இன்று மதியம் தொடங்கி நிறைவு பெற்றிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்?
வணக்கம் சூர்யா. அதாவது மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வானது இன்றைக்கு நாடு முழுவதும் அதாவது நீட் தேர்வுக்காக மாணவ மாணவிகள் எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியா முழுவதிலும் இருபத்தி மூன்று லட்சம் பேரும் தமிழகத்தில் ஒன்றரை லட்சம் பேரும் இந்த ஒரு தேர்வினை எழுதியிருக்கிறார்கள். சென்னையை பொறுத்த மட்டிலும் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டாயிரம் பேர் இந்த ஒரு தேர்வினை எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக நம்மிடம் ஒரு மாணவி ஒருவர் இருக்கிறார், அவர் கேட்கலாம். மேடம், உங்க பேர் என்ன? குறிப்பா அந்த நீட் எக்ஸாம் ஆனது எப்படி இருந்தது மேடம்?
என் பேர் ஹரிணி. நான் நீட் எக்ஸாம் வந்து மாட்ரேட் லெவல், ஈஸி டு மாட்ரேட்டாக தான் இருந்துச்சு. ஃபிசிக்ஸ் மட்டும் லைட்டாக கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. மித்தபடி மித்த எல்லாமே அட்டன் பண்ணுற மாதிரி நல்லாவே இருந்துச்சு. நல்லாவும் ஸ்கோர் பண்ணலாம்.
இதுக்கு நீங்க எதுவும் ஸ்பெஷலா எதுவும் ஸ்பெஷல் க்ளோஸ் எதுவும் போனீங்களா? எப்படி நீங்க இந்த எக்ஸாமை அணுகுனீங்க?
நான் கோச்சிங் சென்டர் மட்டும் போனேன். பட் வந்து அதுக்கப்புறம் எல்லாம் நானே படிச்சு பண்ணிக்கலாம், நம்மளே பண்ணிக்கலாம்.
இதுல மற்ற பாடத்திட்டத்திற்கான கேள்விகளானது எப்படி இருந்தது மேடம்? அதாவது வந்து பாத்தீங்கன்னா பிசிக்ஸ், பயாலஜி, கெமிஸ்ட்ரி இது எல்லாமே மற்ற பாடங்கள், அந்த உட்பாடங்களானது எப்படி இருந்தது உங்களுக்கு எழுதுறதுக்கு?
பாட்னி, சுவாலஜி ஈஸியாக தான் இருந்துச்சு. கெமிஸ்ட்ரி வந்து ஓகே தான், ஈஸியாக தான் இருந்துச்சு, பண்ணிடலாம். நல்லா படிச்சிருந்தா நல்லாவே பண்ணலாம். ஃபிசிக்ஸ் மட்டும் தான், மித்தபடி ஃபிசிக்ஸும் மாட்ரேட்டாக தான் இருந்துச்சு, பண்ணிடலாம். அதுவுமே அந்த மாதிரி தான்.
நீட் எக்ஸாம் பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயமான சொல்லுவாங்க, அதாவது உள்ள போகக்கூடிய ஒரு அந்த ஒரு அந்த ஒரு பாதுகாப்பு அம்சங்களா, அதாவது நீங்க போட்டக்கூடிய செயின், துப்பட்டா போன்றவற்றை அகற்ற சொல்லியிருப்பாங்க. இது உங்களுக்கு தேர்வு எழுதக்கூடிய நபரா எப்படி இருந்தது உங்களுக்கு?
அது கொஞ்சம் முன்னாடி கஷ்டமா இருந்துச்சு, என்ன சூஸ் பண்ணணும் அந்த மாதிரி. பட் வந்து போட்டக்கப்புறம் எதுவுமே அது ஒரு பெரிய மேட்டரா தெரியல. போய் எழுத ஃப்ரீயா தான் இருந்துச்சு. நல்லாவும் எல்லாம் அமைப்பெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து நல்லா தான் இருந்துச்சு.
தேர்வு அறைக்குள்ள எப்படி இருந்தது மேடம்? தேர்வு அறை கண்காணிப்பாளர்கள் எந்த மாதிரியான தகவல்கள்லாம் சொன்னாங்க?
அவங்க நல்லாவே பாத்துக்கிட்டாங்க எல்லாத்தையுமே வந்து கரெக்டா முன்னாடியே வந்து எல்லாமே பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு சைன் வாங்குறதா இருக்கட்டும், அவங்க ரொம்ப டைம் கன்சியூம் பண்ணிக்கல எங்களோட டைம். ஸோ வந்து எங்களுக்கு வந்து ஈஸியா தான் இருந்துச்சு. அவங்க வகையில எதுவும் தொந்தரவும் இல்லை எங்களுக்கு.
அதாவது தேர்வு எழுதியிருக்கக்கூடிய நபர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த ஒரு கருத்துக்களை நாம் தற்பொழுது பார்த்தோம். குறிப்பாக இந்த ஒரு நீட் தேர்வுகளானது குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக மருத்துவ படிப்பிற்காக இந்த ஒரு தேர்வானது நடத்தப்பட்டிருக்கிறது. ஹோமியோபதி, சித்தா, யுனானி போன்ற அனைத்து தரப்பட்ட அதாவது மருத்துவம் சார்ந்த இளநிலை படிப்புகளுக்கு இந்த ஒரு நீட் தேர்வானது நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஒரு தேர்வினை பொறுத்திலும் வழக்கம் போலவே அதாவது உள்ளே செல்லக்கூடிய மாணவர்கள் அவர்களுடைய அந்த ஒரு அவர்களுடைய ஆடை கட்டுப்பாடானது விதிக்கப்பட்டு தற்பொழுது இந்த ஒரு நீட் தேர்வு அது அது முடிந்து மாணவர்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக இங்கு வெளியே வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு மாணவர்கள் தரப்பிலிருந்து தெரிவித்திருப்பதாவது இந்த ஒரு நீட் தேர்வினை பொறுத்தமட்டிலும் உயிரியல் பாடம் மட்டும் சற்று கடினமாக இருந்ததாகவும், மற்றபடி அதாவது இதற்கான பயிற்சி வகுப்புகள் சென்று இந்த ஒரு தேர்வினை எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஒரு தேர்வானது இலகுவாக இருந்ததாகவும் இங்கு வந்திருக்கக்கூடிய அதாவது தேர்வினை எழுதி வெளியே வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் தரப்பினர்கள் தெரிவிக்கிறார்கள். சூர்யா.
தற்போது நாடு முழுவதும் பிற்பகல் தொடங்கிய மருத்துவ இளங்கலை படிப்பிற்கான நீட் தேர்வு நிறைவு பெற்றுள்ளது. தமிழகத்தின் முப்பத்தோரு மாவட்டங்களில் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டு சுமார் ஒன்றரை லட்சம் மாணாக்கர்கள் தேர்வு எழுதினர். இதுகுறித்து நமது செய்தியாளர்கள் நேரலை தரக்கூடிய தகவல்களை கேட்கலாம். தொடர்ந்து தற்போது நெல்லையிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ். தற்போது நிறைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த நீட் தேர்வுகள் குறித்தும் நீட் தேர்வு எழுதிய மாணவர்களுடைய நிலை குறித்துமான கருத்துக்கள் என்ன விரிவாக பதிவிடலாம் செல்வராஜ்.
நிச்சயமா சூர்யா, நாடு முழுவதும் நீட் தேர்வு எம்பிபிஎஸ்க்கான நீட் தேர்வு என்பது இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு துவங்கி மாலை ஐந்து மணிக்கு முடிவடைந்துள்ளது. நெல்லை மாவட்டத்தில் ஆறாயிரத்தி நானூத்தி பதிமூணு மாணவ மாணவிகள் இந்த தேர்வுகளை பன்னிரண்டு மையங்களில் எழுதி எழுதியிருந்தனர். இந்த நிலையில் அந்த தேர்வு முடிந்து தற்போது நீட் தேர்வு முடிந்து மாணவ மாணவிகள் தங்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். அதோட நேரடி காட்சி தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வந்து பாட்டனி, சுவாலஜி ஆகிய இது வந்து மிகவும் கடினமாக இருந்ததாகவும் ஒரு சில மாணவர்கள் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து தற்போது வரை சில மாணவிகள் நேரடியாக மையத்திலிருந்து வெளியே வரும்போது மிக அழுகையுடன் வந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் இந்த தேர்வு என்பது மிக கடினமாக இருப்பதாகவும் தெரிவித்துவிட்டு சென்றார்கள். ஆனால் ஒரு சில மாணவ மாணவிகள் இந்த தேர்வு என்பது மிக எளிதாக இருப்பதாகவும் இந்த தேர்வை நாங்கள் எளிதாக மேற்கொண்டதாகவும் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இது குறித்து மாணவ மாணவிகளிடம் நேரடியாக கேட்கும். அம்மா சொல்லுங்கம்மா, இப்ப எப்படிமா எக்ஸாம் இருந்துச்சு? எந்த அளவுக்கு எக்ஸாம் ஈஸியா இருந்துச்சுமா? அம்மா, தொடர்ந்து இங்க எழுதி கொண்டு வந்த மாணவ மாணவிகள் நேரடியாக அந்த தேர்வு எழுதி அம்மா எப்படி எந்த அளவுக்கு இருந்தது ஈஸியா?
கொஞ்சம் பரவாயில்ல. பயாலஜி நல்லா ஈஸியாக தான் இருந்துச்சு.
ம்
ஃபிசிக்ஸ் கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு.
ம்
எழுதுனதுக்கு மார்க் வரும்னு எதிர்பார்க்குறேன்.
இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் எழுதுறீங்களா?
இல்லை, ஃபோர்த் அட்டம்ப்ட் எனக்கு.
Fourth attempt.
ஆமாம்,
பிசிக்ஸ் எப்படிமா இருந்துச்சு?
ஃபிசிக்ஸ் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு எனக்கு.
ம்
பரவாயில்லாம எழுதியிருக்கிறேன்.
ம்
மார்க் வரும்போது தான் தெரியும்.
ம் ஓ நேரடியாகவே கேட்கும்போது பல மாணவ மாணவிகள் பிசிக்ஸ் என்பது மிக கடினமாக இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். மாணவ மாணவிகள் எந்த அளவுக்கு நீட் தேர்வை எதிர்கொண்டு உள்ளார்கள் என்பது தொடர்பாக தேர்வை எழுதிவிட்டு நேரடியாக வெளியே வந்து தங்களுடைய மாணவ மாணவிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அவரிடமே நேரடியாக பேசலாம். ஏன்னா குறிப்பாக இந்த தேர்வை எந்த அளவுக்கு எதிர்கொண்டுள்ளார்கள் என்பது தொடர்பாக அவருடைய கேட்போம். அம்மா, எந்த பாடங்கள் எவ்வளவு எப்படி இருந்தது? இந்த தேர்வு நீட் தேர்வு எப்படிமா எதிர்கொண்டீங்க?
ஈஸியாக தான் இருந்துச்சு. பயாலஜி ஃபுல்லாக ஈஸியாக இருந்துச்சு. கெமிஸ்ட்ரி மாடரேட்டாக இருந்துச்சு. ஃபிசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு.
பிசிக்ஸ் இருந்தது.
ம்
எத்தனாம் முறை எழுதுறீங்கம்மா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா அப்படி நீங்க?
இல்லை, தேர்ட் ஐட்டம்.
Third attempt.
ம்
பிசிக்ஸ் இந்த முறையும் கடந்த ஆண்டும் பிசிக்ஸ் ரொம்ப கடுமையா இருந்தது, அதே மாதிரி தான் இந்த ஆண்டு இருந்ததா?
ஆமாம்.
ஓ, பிசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் கடினமா இருக்கு.
ம்.
சூர்யா, நம்ம நேரடியாகவே தெரிவிக்கும் போது கடந்த ஆண்டும் இதே போலதான் பிசிக்ஸ் பாடம் என்பது மிக கடினமாக இருந்த நிலையில் தற்போது இந்த ஆண்டும் இதே போல பிசிக்ஸ் பாடம் என்பது மிக கடினமாக இருந்ததாக மாணவ மாணவிகள் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். நேரடியாக மாணவ மாணவி, ஆமா, எந்த அளவுக்கு தேர்வை எதிர்கொண்டிருக்கீங்க, எப்படிமா எழுதிட்டு வந்திருக்கீங்க?
இங்கிலீஷ் அவ்வளோவா எனக்கு தெரில. ஆனால் எனக்கு நான் படித்த வரைக்கும் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
பண்றீங்க.
ஆ
என்ன பாடம் உங்க ஈஸியா இருந்துச்சுமா?
நான் பயாலஜி படித்தேன்.
ம்
அது பாட்னி ஈஸியாக இருந்தது.
ம்
கெமிஸ்ட்ரியும் கொஞ்சம் பண்ணேன். ஃபிசிக்ஸ் ஃபிசிக்ஸ் அவ்வளோவா நான் பார்க்கல, அதனால கொஞ்சம் தான் பண்ணேன்.
ஆ பிசிக்ஸ் கொஞ்சம் கடினமா இருக்கு.
ம் ம் ஆமாம்.
ஓ, ரைட்டுமா, வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ஆ.
குறிப்பாக எல்லா அனைத்து மாணவ மாணவிகளும் தெரிவிப்பது போலவே பிசிக்ஸ் பாடம் என்பது மிக கடினமாக இருப்பதாக தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். அம்மா சொல்லுங்கம்மா, நீங்க எந்த அளவுக்கு எதிர்கொண்டீங்க இந்த தேர்வை, எந்த அளவுக்கு ஈஸியா இருந்துச்சு?
நான் இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைமாக எழுதுகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பயாலஜி நல்லா தான் எழுதியிருக்கேன். ஃபிசிக்ஸ் தான் கஷ்டமாக இருக்குது.
பிசிக்ஸ் ஓ, இதான் முதல் தடவை எழுதுறீங்க.
நெக் ஆமாம், நாங்கள் தென்காசிலேருந்து வரோம்.
எந்த ஊர்ல இருந்து வந்துருது? தென்காசில
ம்.
நேரடியாகவே அனைத்து மாணவ மாணவிகளும், பெரும்பாலான மாணவ மாணவிகள் இந்த தேர்வை எதிர்கொண்ட போதும் பிசிக்ஸ் பாடம் என்பது மிக கடினமாக இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் இங்குள்ள தேர்வு மையங்களான பனிரெண்டு தேர்வு மையங்கள்ல ஆறாயிரத்தி நானூத்தி பதிமூணு பேர் இந்த தேர்வை எதிர்கொண்டார்கள். ஆனால் இருந்த போதிலும் கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் பிசிக்ஸ் என்பது மிக கடினமாக இருப்பதாக மாணவ மாணவிகள் தங்களுடைய தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். சூர்யா.
தற்போது நாடு முழுவதும் பிற்பகல் தொடங்கியிருக்கக்கூடிய மருத்துவ இளங்கலை படிப்பிற்கான நீட் தேர்வு நிறைவு பெற்றுள்ளது. தமிழகத்தின் முப்பத்தோரு மாவட்டங்களில் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டு சுமார் ஒன்றரை லட்சம் பேர் தேர்வு எழுதினர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு திருச்சியினுடைய கள நிலவரம் என்ன இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன் திருச்சியிலிருந்து. வணக்கம் இளவரசன். தற்போது நீட் தேர்வை சந்தித்திருக்கக்கூடிய மாணவர்களுடைய கருத்துக்கள், குறிப்பாக ஆடை கட்டுப்பாடுகள் போன்ற விஷயங்கள்ல மாணவர்களுடைய கருத்துக்கள் என்ன, உள் பாடப்பிரிவுகளான தாவரவியல் மற்றும் இயற்பியல் குறித்தான மாணவர்களுடைய கருத்துக்கள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
கண்டிப்பா சூர்யா, நாடு முழுவதும் இன்று நீட் தேர்வு தொடங்கப்பட்டு தற்போது முடிவடைந்த நிலையில் திருச்சி மாவட்டத்தில் பதினஞ்சு தேர்வு மையங்களில் ஏழாயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது பேர் தேர்வு எழுதினர். இந்த தேர்வை பொறுத்தவரையிலும் திருச்சி மாவட்டத்தில் இன்று ஏழாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது பேர் தான் தேர்வு எழுதினர். இருநூத்தி இருபத்தஞ்சு பேர் தேர்வுக்கு வரவில்லை. நான் தற்பொழுது நம்ம ஒளிப்பதிவாளர் சுஜய் பிரகாஷ் வந்து இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது தேர்வு எழுதிவிட்டு வெளியே வந்த மாணவ மாணவர்கள் தேர்வு எப்படி இருந்து தன்னுடைய பெற்றோர்களுடன் கூறி வரும் நிலையில இங்க இருக்கிற மாணவர்களிடம் மாணவர்களிடம் கேட்பான், பாப்பா தேர்வு எப்படி இருந்தது, பிடிச்ச சப்ஜெக்ட் வந்ததா இல்லையா? பாப்பா தேர்வு எப்படி இருந்தது, எந்த சப்ஜெக்ட் உனக்கு படிச்சது சிலபஸ் வந்ததா, என்ன வந்தது, எது ஈஸியா இருந்தது, எது கஷ்டமா இருந்தது?
ஆ வந்துச்சு சார். ஃபிசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. Remaining okay.
Okay.
நம்ம ஒளிப்ப சுஜய் பிரகாஷ் தற்போது காட்சிப்படுத்தும். அதாவது தேர்வு விட்டு வெளியே வரும் மாணவ மாணவிகள் ஒரு சில கேள்விகள் ஈஸியாக இருந்ததும் அதே சமயத்தில் ஒரு சில கேள்விகள் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் தேர்வு எழுதிவிட்டு வந்ததாக கூற கூறி வரும் நிலையில தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து பெற்றோர்கள் தங்களுடைய மாணவர் மாணவிகளிடம் வந்து தேர்வு எப்படி இருந்தது என்பது குறித்து தொடர்ந்து கேட்டு வருகின்றனர். அந்த வகையில தான் இப்பொழுது நம்ம அந்த திருச்சி மாநகரில் இருக்கிற கமலாநிகேதன் பள்ளி முன்பு வந்து பெற்றோர்கள் வந்து கூட்டியிருக்காங்க. இப்போ பெற்றோர்கள் தங்களுடைய மாணவ மாணவர்களிடம் வந்து தேர்வு எப்படி இருந்தது என்பது குறித்து தொடர்ந்து கேட்டு வருகின்றனர். இந்த நிலையில இந்த இந்த பகுதியில் இருக்கிற மற்ற மாணவர்களிடம் கேட்பான், பாப்பா பாப்பா இப்ப தேர்வு எப்படி இருந்தது, நீங்க எங்க இருந்து வரீங்க, எப்படி இருந்தது, அதை பத்தி சொல்லுமா.
நாங்கள் தேனியிலேருந்து வரோம். கொஷின் பேப்பர் வந்து லாஸ்ட் இயரை விட கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு. பயாலஜி வந்து மாடரேட்டாக இருந்துச்சு. ஃபிசிக்ஸும் கெமிஸ்ட்ரி டஃப்பாக தான் இருந்துச்சு.
ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்மா. ஓகே பிரதர், இப்ப நீட் தேர்வு எழுதிட்டு வந்துருக்கீங்களா, எப்படி இருந்தது தம்பி? வாங்க நீ சூர்யா. இப்ப மற்ற மாணவர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்பான். இந்தா இருங்க. வாங்க. அதாவது தொடர்ந்து வந்து தொடர்ந்து வந்து நீட் தேர்வு எழுதி வந்த மாணவர்கள் வெளியே வந்திருக்கும் நிலையில வந்து திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை இருநூத்தி இருபத்தஞ்சு மாணவர்கள் இந்த நீட் தேர்வு எழுத வரவில்லை. பதினஞ்சு தேர்வு மையங்கள் நடைபெற்ற இந்த மையத்தில் வந்து தொடர்ந்து இது போன்று வந்து பதினஞ்சு மையங்களில் மாணவர்கள் வெளியே வந்து கொண்டிருக்கும் நிலையில் திருச்சி மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் நீட் தேர்வு எழுதிய மாணவர்கள் வந்து அவருடைய பெற்றோர்கள் வந்து ஆவலாக வெளியே காத்து அவர்களை வரவேற்கும் நிலையை சூழ்நிலையை காணப்படுகிறது. சூர்யா,
இளவரசன், நீட் தேர்வுக்காக மாணவ மாணவிகள் எப்படியெல்லாம் தயாரானாங்க, இது குறித்து பெற்றோர்களுடைய கருத்துக்கள் என்ன, அது குறித்தான விவரங்கள்.
கண்டிப்பா சூர்யா, அதாவது நீட் தேர்வுக்காக மா மாணவிகள் வந்து முதல் தடவை நீட் தேர்வு எழுதும் மாணவர்களும் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே டைம்ல இரண்டாவது தடவை மூன்றாவது தடவையான நீட் தேர்வுக்கு தேர்வு எழுதும் மாணவர்களும் இங்க நிறைய பேர் இருக்காங்க. தொடர்ந்து இந்த பகுதியில் ஏராளமான இப்ப நீங்க எங்க இருந்து வரீங்க? விருதாச்சலத்துல இருந்து வரீங்க. நீட் தேர்வுக்கு வந்து உங்க பொண்ணை வந்து தயார்படுத்த எவ்வளவு பிரச்சனை செஞ்சீங்க, என்ன எப்படி இருந்தது, அதை பத்தி சொல்லுங்கம்மா.
எப்படி சொல்கிறது,
விருதாச்சலம் சொல்லுங்க, சும்மா உங்க உங்க கருத்தை சொல்லுங்க. நீட் தேர்வுக்கு எப்படி இது பண்ணீங்க?
ஒரு வருஷமாக இன்ஸ்டியூட்ல வந்து தான் படித்தாங்க. கஷ்டமாக தான் இருந்தது, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஃபீஸ் இருந்து எல்லாமே கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் படிக்கணும்னு ஆசைப்படுறதுனால கஷ்டப்படுவோம்னு சேர்த்துருக்கோம். எக்ஸாம் எழுதியிருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. அவ்வளோ.
விருதாச்சலத்திலிருந்து வந்திருக்கீங்க. இந்த நீட் தேர்வு வந்து எப்படி இருந்தது, இல்லை எளிமையா இருந்ததா, நீங்க படிச்ச பாடத்துல இருந்து கேள்விகள் இருந்ததா, எப்படி இருக்கு, அதை பத்தி சுருக்கமா சொல்லுமா.
மாட்ரேட்டாக இருந்துச்சு மாடரேட்டாக இருந்துச்சு கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப டைம் எப்படி ரொம்ப எவ்வளோ கொஸ்டின்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப லென்த்தியாக கேட்டிருந்தாங்க. நல்லா ரொம்ப அது வந்துட்டு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல. கொஞ்சம் டைம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சு. அப்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
வாழ்த்துக்கள்மா. ஓகே சூர்யா, இவர்கள் கூறியது போல தங்களுடைய பெ- பெற்றோர்கள் வந்து தங்களுடைய மாணவ மாணவர்கள் வந்து மருத்துவத்துறையில் சாதிக்க வேண்டும், அதற்கு இந்த நீட் தேர்வில் அஹ், ப- தேர்ச்சி பெற வேண்டும் என அஹ், ப- தனியார் பள்ளி மற்றும் அரசு பள்ளியில் பட்டிருந்தாலும் அவங்க கோச்சிங் சென்டர்லையும் அவங்க தங்களுடைய மாணவிகளை வந்து அஹ், பயிற்சிக்கு அனுப்பி தற்போது தேர்வு எழுதிவிட்டு வருகிறார்கள். தங்களுடைய மாணவிகளை எப்படியும் தேர்வாகி வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கையோடு பெற்றோர்கள் வந்து அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்று கொண்டிருக்கின்றனர். சூர்யா.